பிரமிப்பாக இருந்தது. உங்கள் கவிதை தெரியும், இந்த பாட்டு வேற லெவலில் இருந்தது. பாராட்டுக்கள் சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி செந்தில் சார். ஏன்னா இந்த பாட்டு உண்மையிலுமே இந்த படத்தில் எங்கள் டீமில் எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. ஆனால் இந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாராட்டே வரல. அது சில நேரம் அப்படி ஆகிடும். நல்ல லிரிக்ஸ் வந்து மக்களால் பெருசாக சில நேரங்களில். ஆனால் நீங்கள் இப்போ முதல் முறையாக சொன்னது இது ஒரு துவக்கமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி சார், நன்றி சார், நிச்சயம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஸோ பா விஜய் சார், உங்களோட பாடல்கள் எல்லாமே அழகாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் நீங்கள் இயக்குற படத்துக்கு வந்து பாட்டு வரிகள் வந்து பார்த்து பார்த்து எழுதியிருக்கீங்க. அண்ட் ஞாபகங்கள் படத்தில் நடிச்சீங்க, அதன் பிறகு வந்து ஸ்ட்ராபெரி இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்களா? ஏதாவது கேமியோ உண்டா?
சும்மா ஒரு சின்ன ரோல் நடிச்சிருக்கேன். அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
ஓகே, அதை நீங்கள் சூப்பர். ஜீவா, உங்களுக்கு சுந்தர் சி, லாரன்ஸ் மாஸ்லாம் எப்படி பே வச்சு நிறைய படங்கள் பண்ணுறாங்க? ஏன்னா தமிழ் சினிமாவில் 100 crore club மாதிரி இப்போ பே கிளப்ல அவங்களாம் இருக்காங்க, சுந்தர் சி, லாரன்ஸ்லாம். இப்போ நீங்களும் ஜாயின் ஆகிட்டீங்க, வரிசையாக பேய் படங்கள் எதிர்பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு 100 கோடி கலெக்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம நிச்சயமாக அதே மாதிரி வரிசையாக நிறைய படங்கள் பண்ணுவோம்.
Super, thank you.
ஏன்னா யாரும் மறைக்காதீங்க.
அதாவது
அதாவது அசுரர்கள் தேவர்கள் அந்த காலத்தில் இருந்ததுல்ல, அந்த மாதிரி இப்போ ஏஞ்சல்ஸ் தேவதைகள் டெவில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு தீய சக்திக்கும் ஒரு நல்ல சக்திகளுக்கும் நடக்கிற ஒரு வார் மாதிரி ஒரு யுத்தம். அதுதான் அப்படியே ஒரு ஒரு தீமா இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு ஆங்கில வார்த்தையை அதை யூஸ் பண்ணோம். ஏன்னா மற்ற மொழிகளுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு.
Aghathiyaa அப்படின்னு போடுறீங்க, ஓலைச்சுவடிலாம் வேற இருக்குது. ஜீவாவே நல்ல ஹைட்டு, அதை விட ராசிகன் தான் பயங்கர ஹைட்டாக இருக்காங்க. அகத்தியர் யார்? அர்ஜுனா?
நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க. பட் இருந்தாலும் படத்தில் வந்து Aghathiyaa வந்து ஜீவா தான். நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும், அந்த பேருக்கும் இதுக்கும் என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறது.
ஜீவா சார், சூப்பர் குட்டே கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய இந்தியாவில் ப்ரொடியூசர். இந்த கதையை ஏன் அப்பாட்ட சொல்லாமல் ஐசரி சார்ட்ட தான் சொல்லணும்னு போனீங்களே, என்ன காரணம்?
எனக்கு அப்போவே அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் ஒன் செகண்ட் கணேஷ் சார் பதில் சொல்லுவார் இதுக்கு.
நான் அவங்க அப்பாவுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சேன். பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் நீங்கள் செய்ய வேண்டியதை நான் செஞ்சுருக்கிறேன் சார்னு சொன்னேன். நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துட்டு போயிட்டார்.
சார் வந்து இப்போது அப்பா பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரொம்ப செலக்டிவாக தான் படம் பண்ணுறாரு. அதில் ஏற்கனவே 99ல் ஒரு படம் வந்து நான் அப்பாவுக்கு பண்ணுறேன்னா, ஸோ இப்போது அதுக்கப்புறம் 100 ஃபிலிம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. பட் இப்போ அந்த 99th film ஏற்கனவே நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே இதில் இருக்குது. ஸோ இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் போகிறதா இருந்தது. அதுவும் நல்ல பெரிய பட்ஜெட் படம் தான் சார். சும்மா ஒரு ஜாலிக்கு தான் நான் எப்பயா சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா வீட்டுக்கு போனால் செம்ம அடி விழும். பட் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 to 8 films வந்து அப்பா கிட்ட பண்ணியிருக்கிறேன். அண்ட் இப்போ ஈலாம் பார்த்துட்டிங்கன்னா பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் சார். பட் இப்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஓடிடி அது இதுன்னு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆகிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் முடிவு பண்ணுறோம். பட் கணேஷ் சார் பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு.
இப்போது ஒரு ஃபிலிமில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிட்டா கூட அடுத்த படத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் அதை கழிச்சு போனாங்க, வேறு மாதிரி நாங்கள் இது பண்ணிப்போம். பட்டு அப்பான்னா திரும்ப நான் வந்து அது வேறு வேறு கணக்கில் நான் சொல்லணும் அதுக்கு.
சார் வருஷம் வருஷம் பண்ணலான்னு சொல்லிட்டாரு, அந்த கணக்கெல்லாம் எப்படி எதில் வருமா சார்?
நிச்சயமா சார். இது வந்து இப்போ இது வந்து நாங்கள் பிஸ்னஸாக பண்ணல. இப்போ ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா கணேஷ் சார் வந்து அவருக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி எங்ககிட்டயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது. பட் ஒரு பேஷனாக தான் இது ஒரு விஷயத்த பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு இப்போ pavijay sir வந்து அவரோட ட்ரீம்ஸ் வந்து எல்லா விதத்துலையும் வேறு ஏதோ ப்ரொடக்ஷன் கிட்ட எடுத்துகிட்டு போகாமல் ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்தால் அவங்களோட அந்த அவரோட ட்ரீம்ஸ் ஃபார்வர்ட் போகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் புது டைரக்டர்ஸ், அது இல்லாமல் ஒன் ஃபிலிம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாமே கணேஷ் சார் கிட்ட எடுத்துகிட்டு வருவேன். அண்ட் அது இல்லாமல் அவங்கக்கிட்ட நிறைய ஒரு தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தேட்டர்ஸ் அந்த இது, ஸோ அதனால் வருஷம் வருஷம் we'd like to do. And நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போது கொஞ்சம் வருஷம் வருஷம் படம் பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் எங்களுக்கு டைரக்டர்ஸ் எழுதுவாங்க.
டேரக்டர் சார், சார் இப்போ வெள்ளைக்காரங்களாம் வரும்போது நம்ம ஓலைச்சுவடிகள்லாம் அழிச்சிட்டாங்க, நிறைய அழிச்சிட்டாங்க, நிறைய மறைக்கப்பட்டது. ஸோ அதெல்லாம் காட்டுவீங்களா இல்லை படத்தில் சீன்ஸ்லாம் இருக்கா?
இல்லை இல்லை இருக்கு. தமிழ் அந்த ஓலைச்சுவடிகள் சார்ந்த ஒரு காட்சியை வச்சுருக்கோம். அர்ஜுன் சார் வர்ற காட்சியில் ஒரு நல்ல ஒரு அழகான காட்சி, நீங்கள் கண்டிப்பாக அதை ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது படம் பார்த்த எங்கள் எல்லாருக்குமே இப்போ சார்லேருந்து எல்லாருமே அந்த காட்சியை ரொம்ப விரும்பினாங்க. ஸோ அந்த அர்ஜுன் சாரோட சீனில் அந்த ஒரு ஓலை சுவடியும் நம்முடைய தொன்மையான தமிழில் அவர் பேசுகிற ஒரு காட்சியும் ஒன்று ஒரு இருக்குது. அது நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு பேசப்படுற ஒரு காட்சியாக இருக்கும்.
சார் விஜய் சார் வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
படத்தை பார்க்குறப்ப ரெண்டு பீரியடை மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. ஒன்று பிரிட்டிஷா இல்லை ஃப்ரெஞ்ச் பீரியட் வருமா?
ஃப்ரெஞ்சு தான்
அர்ஜுனுக்கும் ஜீவாக்கும் கனெக்ஷன் ஏதாவது இருக்குமா?
இருக்கு. கதையில் கனெக்ஷன் இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அது என்னங்கிறத நம்ம ஸ்க்ரீன் பிளேவாக சொல்லுவோம்.
என்னவா வர்றாரு சார்? கரெக்ட். ஜீவா
யாரு? ஜீவா சார் வந்து அகத்தியாவா வர்றாரு. அகத்தியானா அதாவது கேரக்டரா சொல்றேன்.
ப்ரொஃபஷன்
படத்துல வந்து அவர் வந்து ஒரு ஆர்ட் டைரக்ஷன் பண்ற ஒரு ஆர்ட் டைரக்டராக அறிமுகமாகிறாரு. ஸோ அதுல இருந்து அவர் ஆரம்பிக்கிற தொழிலிருந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்குது.
ஓகே.
நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சரியா இல்லையா, அப்போ அவர் ஒரு கேட் ஓப்பன் ஆகுது. அதுல இருந்து கதை அப்படி ஆரம்பமாகும். ஆரம்ப புள்ளி அதுதான்.
அவங்க?
அவங்க வந்து அவங்க கூடவே படிச்ச ஒரு ஒரு லவ்வர் அந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்டா இருக்காங்க ராஷிகண்ணா.
டேரக்டர் சார், இப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக டேரக்டர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து கதையாவது போடுவாங்க. ஆனால் அவர் சொல்லியிருக்க வருத்தப்பட்டார் வேறு, எனக்கு ஒரு பாட்டு கேட்டோம் கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் என்னை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கன்ட்டு. அது அப்பயே சொன்னார் உங்ககிட்ட?
அதில் சொன்னார் சொல்லிட்டு சார்கிட்டையும் சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரொமோஷன் சாங் பண்ணலாம் சார் அப்படின்னு.
இந்த படத்துலயே வந்து 6 பாட்டு வைக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா காட்சிகள் நகர்த்துறதுக்கு சில நேரங்கள் பாட்டு வந்து இப்போ சொன்ன மாதிரி அந்த மூலிகை சாங்ல நிறைய காட்சிகள் நகரும். ஸோ இப்படி ஒரு ஒரு பாட்டுக்குள்ளேயும் காட்சி நகர்றதால தனிப்பட்ட பாட்டு வைக்க முடியல, ஒரு டூயட் சாங் அப்படின்னு போக முடியல. அதனாலதான் அவர் ரொம்ப என் மேல ரொம்ப பிரியமா இருப்பா அப்படி ஜீவா சார்.
சார் விஜய் சார், வாழ்த்துக்கள்.
பண்ணிடல சார். சார் நன்றி சார்.
எங்கே sir? Sir Jayachandran Sir, இந்த வழக்கமாக அந்த பேய் படங்கள் அப்படின்னா ரொம்ப டார்க்காக தான் இருக்கும் படங்கள் சீன்ஸ் எல்லாம்.
Mani sir. Sir Jayachand sir.
பட் இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப பிரைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் சார்? அது
இல்லை, அதுக்கு காரணம் வந்து டிஓபி பதி தான். இந்த படத்துக்காக அவர் ரொம்ப ஒர்க் பண்ணி நல்லா வரணும், எல்லாரையும் ரொம்ப அழகாக காமிக்கணும். ஏற்கனவே எங்கள் ஹீரோயின்லாம் ரொம்ப அழகு தான், அதுக்கு மேலேயும் காமிச்சிருக்காப்புல, ரொம்ப பிரைட்டாக பண்ணியிருக்காப்புல.
இல்லை அப்படி கேட்க
இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருந்தாப்புல.
இல்லை, அதுக்காக கேட்கல சார். இப்போது டார்க்காக எடுக்கிறாங்கன்னாக்கா அந்த பயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி காட்சிகளுக்கு அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரி காட்சிகள் அப்படி இது.
இருக்கு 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 அந்த மாதிரி. அதாவது இப்போ அந்த ஆவி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அப்படிதான் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் ட்ரெய்லர் அந்த ஷார்ட் ரொம்ப இருட்டாக இருக்கும்னு போடலை.
ஆமாம்
பட் நீங்கள் படமாக பார்க்கும்போது அந்த காட்சிகளுக்கான லைட்டிங்கும் அது அந்த மாதிரி தான் இருக்கும்.
சார். அப்புறம் ஜீவா சொல்லுங்கள் சார்.
சார் அது நான் நீங்கள் கேட்டிங்களா நல்லா பிரைட்டாக இருக்கணும்னு, கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் பயப்படாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு PG-13 film sir.
சரி, ஓ அப்படி Super sir.
டார்க்காக பண்ணிட்டு அப்புறம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, அப்புறம் நீங்கள் மட்டும்தான் வருவீங்க படத்துக்கு.
அப்புறம் ஜீவா சார், அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு கேள்வி.
ஆமாம் சார், நல்லா சரி.
நீங்கள் வந்து
அவர் தான் ரொம்ப நேரமாக ராசி மேம் கேட்குறாங்க, யார் கேள்வி கேட்குறாங்கன்னே தெரில. ஸோ அதனால் நீங்கள்
அப்புறம் சார், இந்த உங்கள் படத்தில் வந்து 100வது படமாக வந்து விஜய் தான் நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இப்போ இது நான் சொல்லிட்டேன்னா, இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸாக இருக்கும்.
இல்லை இல்லை, அது சொல்லியிருந்தீங்க.
வேணாம் தலைவா.
ஆனால் 100வது படம் என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல அப்பான்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
தெரில சார், தெரில சார். அதான் கொஞ்சம் மும்முரமாக கதைகள்லாம் கேட்டு.
ஏன்னா அவர் வந்து கடைசி படம் அறிவிச்சிட்டாரு, அதனால தான் கேட்டேன்.
அப்படியா சார்? தெரியல சார். நான் எனக்கு இந்த நியூஸு. பட் ஏதாவது மிரக்கல் நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
Director sir, hello director sir, இந்த படத்தோட மூளை வந்து திருமூலர்லேருந்து எடுத்தீங்களா? ஒன்று, சித்த வைத்தியத்தை எந்த விதத்தில் இதை கொண்டு வரீங்க சார்?
சார் அது கதை, அது ஒரு ஒரு அந்த கதையோடைய லைன்ல இருக்கும் அது. இப்போ அதை நம்ம அதை பதிலாக சொன்னோம்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு படம் ஃபர்ஸ்ட் 27ஆம் தேதி பார்க்கும்போது அதோடைய சுவாரஸ்யம் லைனாக சொன்னால் இது ஒன்றே ஒன்று தான் சார்.
இல்ல ஒரு
நம்மளுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பாட்டு தான் சார். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். இவ்வளோதான் சார் இதனுடைய ஒன்லைனு.
சார், ஒரு அந்த அவர் நீங்க கேட்கறது புரியுது. உங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா 27 ஈவினிங் இங்க காமிச்சிடறோம்.
சார் ஜீவா சார், நீங்கள் ஒரு ப்ரொடியூசரோட பையங்கிறதுனால தான் அடுத்த படம் நான் காசு இல்லாமல் கூட பண்ணுவேன் அப்படின்னு சாருக்காக சொன்னீங்களே, இல்லை செலவு ஜாஸ்தி ஆகிடுச்சு? ஏன்னா உங்கள் நண்பர்களும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, உங்கள் சேம் செட்டு எல்லாரும் அப்படி ஒத்துப்பாங்களா, இல்லை உங்கள் பெருந்தன்மையான குணமா?
இல்லை சார், இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. சாதாரணமாக இப்போ எதாவது இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி நான் எதாவது சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன், சார் எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிவிடு, அதெல்லாம் அவங்க அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிவிடுவாங்க. நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்கள், நல்ல புது டைரக்டரை போடுங்க, அண்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அப்புறம் அது வந்து நல்லா பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து இன்னும் நல்ல பிரம்மாண்டமான படம் ஆகிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அதுதான் அப்பாவோட சீக்ரெட்டு. அதனால தான் நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்க முடிஞ்சது.
சார் ப்ரொடியூசர் சார், இது இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி, ஆனால் நீங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி. இன்னைக்கு வந்து டிராகான் சொல்லி அவ்வளோ பெரிய ஜெயிச்சிருக்கிறாப்புல உங்கள் ஹீரோ, அதாவது உங்கள் டைரக்டர். அவருக்கு ஏஜிஎஸ் 2 படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு. நீங்கள் தான் அவருக்கு வாய்ப்பு பெருசாக கொடுத்தது டைரக்டரா. அவரை ஹீரோவா டைரக்டரா ஒரு முயற்சி நடந்ததா கேள்விப்பட்டோம், அது நடக்குதா?
நடந்துட்டு இருக்கு.
Sir Vijay sir, first பாடலாசிரியராக இருந்தீங்க, அப்புறம் நடிகரானீங்க, இப்போ இருந்துட்டு இருக்கீங்க.
இல்ல, பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க.
நிக்கில் நான் பேசணும்ல, வந்துட்டார் உள்ள.
ஆமா ஆமா, இருந்தீங்கன்னா அது பாஸ்ட் டென்ஸ்.
பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க,
ஆமாம்,
இயக்குனராக வந்துட்டீங்க, நடிகராகவும் இருந்தீங்க. அடுத்து ப்ரொடியூசராக எப்போ வர போறீங்க?
இந்த ஸ்ட்ராபெரி என்னோட படம் தான், நான் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான்.
ஸ்ட்ராபெரி.
பட் இதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன், ஒன்லி டைரக்ஷன் படம் அந்த மாதிரி தான்.
சித்த மருத்துவம் இப்போ வந்து கொரோனா டைம்ல தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ கேன்சர் கூட அதுல இருந்து மருந்துகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இது முற்றிலும் வந்து ஆங்கிலேயர் அந்த டைம்ல தான் அந்த இது அழிக்கப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை சார், நம்ம அவங்க யாரும் நம்மளை அழிக்கவே இல்லை சார். அழிக்க வந்தவங்கள்ட்ட நம்ம தான் பறி கொடுத்தோம். ஸோ அவன் வந்து நான் அந்நியர்கள் வந்து அழிச்சாங்கங்கிறது அது கதை கிடையாது. ஒரு என்ன சொல்றது, ஒரு காலகட்டங்களில் வந்து சில கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து புறக்கணிச்சாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய அறிவையும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களையும் வந்து இங்கே இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் படிக்கும்போது தான், அடடா இப்படி ஒரு விஷயத்த நம்ம ஆளுங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா, இது உலகத்துக்கு தெரியாமல் போயிடுச்சே, ஆனால் வந்து யாரோ கண்டுபிடிச்சதா எங்கெங்கேயோ பேசி பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்ட போது அதை தான் ஒரு தீப்பொறியை எடுத்து இந்த கதை பண்ணும். ஸோ அப்படிதான் இந்த கதை உருவாச்சு.
Sir Vijay sir.
பண்ணோம். அதுக்கு பிறகு வந்து சரிகமா தான் அதனுடைய அவங்க ஓனர்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் சரிகமா கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அதை வாங்கியாச்சு. இப்போது தேட்டரில் என் இனிய பொன்னிலாவை நீங்கள் பார்க்கலாம்.
சார், தமிழில் மாத்திரம் இல்லை, இந்தியா லெவலில் அதிக படங்களை தயாரிக்கிறது வந்து வேல்ஸாக இருக்குது. ஆனால் சமீப கால தமிழ் சினிமா வந்து போன வருஷம் 7 படம் 6 படம் தான் ஓடி இருந்தாங்க. இந்த வருஷம் கம்மி, ஓடிடி விற்கல, சேட்டலைட் விற்கல, நிறைய பிரச்சனை, கேரளாவில் வந்து ஸ்ட்ரைக் அப்படிலாம் இருக்குது. ஒரு தயாரிப்பாளராக சொல்லுங்கள், தமிழ் சினிமா எப்படி இருக்குது, என்னென்ன சவால்களை ரொம்ப சந்திக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்?
தமிழ் சினிமா வந்து நல்ல முறையில் கரெக்டாக பண்ணால் நல்லா வரும். அதை சிலர் வந்து தவறாக பண்ணிடுறாங்க, அதனால் மாட்டிக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக ஒரு சினிமாவை சினிமாவாக எடுத்து